Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இப்போ வந்து பொங்கல் வந்துடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வருஷ பருப்பு வரும். அடுத்து ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு விசேஷம் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளும் ஒவ்வொரு விசேஷத்துக்கும் பூ பழம் இதெல்லாம் நம்ம வாங்கிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் அந்த டைமில் போய் பூவோட விலையெல்லாம் கேட்டிங்கன்னா இந்த பூலாம் பார்த்திங்கன்னா காலையில் வாங்கினீங்கனாலே சாயங்காலத்துக்குள்ளே வாடி போயிடும்.
கொள்ள விலை குதிரை விலை சொல்லுவாங்க.
ஆனால் அதுக்கு அவ்வளோ காசு, எவ்வளோ காசாக இருந்தாலும் நம்மளும் வேறு வழி இல்லாமல் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா பூ இல்லாமல் விசேஷம் வந்து நகரவே நகராது.
ஸோ இப்போ நான் சொல்ல போகிற ஐடியாவை நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா 10 பைசா கூட செலவு இல்லாமல் அதே நேரத்தில் நம்ம காசை வந்து ரொம்ப மிச்சம் பண்ணின்ற மாதிரி ஒரு ஐடியா தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் பால் வாங்கினோம்னா இந்த மாதிரி கவர் வந்து நிறையா இருக்கும். இதை வந்து நம்ம தூக்கி போட்டுறாமல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இந்த பாக்கெட் பாலில் தான், இந்த பால் பாக்கெட்டில் தான் நம்ம மாலை பின்ன போகிறோம். நான் வந்து பெரிய மாலையாக பின்னணுங்கிறதுக்காக பாருங்கள் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கேன்.
ஏன்னா இது வந்து ஒவ்வொரு பேக்கெட்டாக நம்ம செய்ய முடியாது. நம்ம ஒரு 10 பாக்கெட்டு 20 பாக்கெட்டு சேர்ந்த பிறகு செஞ்சால் தான் நம்ம ஒரு இடமா உட்காந்து அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணி எழுந்திருக்க முடியும். இப்போ இந்த பாக்கெட்டை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்கிறது மட்டும் பார்க்கலாம். இந்த மாதிரி பாக்கெட்டை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உள்ளே பால் இருந்ததுன்னு வைங்களேன், அது வந்து ஒரு 2 நாள் 3 நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மெல் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி பாக்கெட் பாலை கட் பண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா இதுலேருந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஒரு 2-3 தடவை ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி ஊற்றி பால்லேயே கூட ஊற்றிக்கலாம். திரும்ப நம்ம இப்போ டேப் தண்ணியை கழுவி கழுவி கீழே ஊற்றிட்டு பாலை நல்லா க்ளீனாக ஆக்கணும். பால் பேக்கெட்டை நல்லா க்ளீன் ஆக்குனதுக்கப்புறமா
நம்ம இந்த பாத்திரம் கழுவுற சிங்குக்கு மேலே இருக்கிற அந்த வால் பகுதியில் அந்த பால் பேக்கெட்டோட ஓப்பன் வந்து கீழே இருக்கிற மாதிரி பார்த்து அந்த ஈரத்தோடையே ஒட்டி விட்டணும். அப்போ தான் அந்த பேக்கெட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே இருக்கிற அந்த ஓட்டை வழியாக ஃபுல்லாக வெளியில் வந்துடும் சொட்டு சொட்டாக. காலையில் நம்ம ஓட்டை வச்சிட்டோம்னா ஈவினிங்குள்ளே எல்லா தண்ணியும் வெளியில் வந்துடும். அதேமாதிரி ஈவினிங் ஓட்டை வச்சாலும் காலைக்குள்ளார அது வெளியில் வந்துடும். அப்போ உங்களுக்கு பேக்கெட் வந்து நல்லா சுக்காக காஞ்சிரும்.
அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து வச்சுக்க வேண்டியதான். நம்மள்ட்ட ஒரு 10 பேக்கெட் சேர்ந்தோடனே நம்ம இதை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நான் கடாயில் வந்து ஒரு அந்த பேக்கெட்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அளவுலாம் இதுக்கு கிடையாது. தண்ணி நிறையா ஊற்றிக்கிட்டு நம்ம சோப்பு பவுடர் வந்து இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம பால் பேக்கெட்லாம் சேர்த்து வச்சிருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் இந்த சோப்பு தண்ணி போட்டு அந்த சுட தண்ணியில் உள்ளே போட்டு எல்லாமே நனையிற அளவுக்கு நல்லா முழுகிற அளவுக்கு போட்டு அமுக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த பேக்கெட்டில் இருக்கிற எல்லா பகுதியுமே இந்த சுட தண்ணியில் இந்த சோப்பு தண்ணியில் முழுகிற மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுக்கணும். இப்போ நம்ம அப்பளக்கிடுக்கி எடுத்துக்கிட்டு அப்பளத்தை நம்ம எப்படி எண்ணெயில் வறுக்கிறோமோ பொரிக்கிறோமோ அதே மாதிரியே இந்த பால் கவரையும் முன்னுக்கும் பின்னுக்கும் நல்லா திருப்பி போட்டு நல்லா எல்லா இடத்துலையுமே அந்த சுட தண்ணியும் சோப்பு பவுடரும் படுற மாதிரி திருப்பி விட்டுக்கணும். சரியாக ஒரு 2 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 3 நிமிஷம் இல்லை அதிகபட்சம் 5 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் நம்ம அதில் இருக்கிற கவரை ஒன்று ஒன்றா எடுத்து இல்லை ரெண்டு ரெண்டாக எடுத்து நம்ம நார்மலாக ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கிற மாதிரி அதை தேய்ச்சி விட்டணும். இல்லாட்டி நம்ம கிளாத் ப்ரெஷ் இருக்குது பார்த்தீங்களா, வாஷிங் ப்ரெஷ்ஷு, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலும் ஓகே தான். அப்படியே நம்ம தேய்ச்சோம்னா அப்படியே அழகாக போய்டும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணவே வேண்டாம், அது பாட்டுக்கு அழகாக போய்டும். இது பார்த்திங்கன்னா எனக்கு பண்ணுறதுக்கு 3 months ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம இதே வேலையை பார்க்க போகிறதில்ல, நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நமக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம அந்த வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் நம்ம கண்டினியூவாக ஒரே இடத்துல உட்காந்துருந்தாலும் பேக் பெயின் வந்துடும். ஸோ நான் எனக்கு எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி பண்ணி சேர்த்து வச்ச பின்னர் தான் இது. இது வந்து நமக்கு 20 பாக்கெட் நமக்கு தேவைப்படுனாலே நமக்கு 10 நாள் ஆகிடும். 10 நாளுக்கு அப்புறம் இந்த ஸ்டோர் பண்ணி வச்சதெல்லாம் எடுத்து ஒரு நாள் இந்த ஹாட் வாட்டரில் போட்டுட்டு வாஷ் பண்ணி வச்சுருவேன். அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு நாள் எப்போவாவது டைம் கிடைக்கும்போது அதை அழகாக கட் பண்ணி வச்சுருவேன். அதுக்கு அடுத்து இன்னொரு நாள் வந்து அதை நான் மாலையாக கோப்பேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தது தான் இந்த மாலை. இப்போ நம்ம சுட தண்ணியிலேருந்து ஒரு பேக்கெட்டாக இல்லை 2 பேக்கெட்டாக எடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு க்ளீன் பண்ணிடலாம். அழகாக அந்த மேலே இருக்கிற கலர்லாம் போயிடும். நல்லா பியூர் ஒயிட்டில் நமக்கு பேக்கெட் கிடச்சிரும்.
இதை வந்து நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்மளோட டைமில், நம்ம ரெஸ்ட் எடுக்கிற டைமில் இதை நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து ஹஸ்பண்ட்லாம் வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்தாங்கன்னா ஆஹா சூப்பர், ஆஹா ஓஹோ சூப்பராக நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே அவங்களுக்கு ஒரு வேலை நம்மளால் ஆக வேண்டியிருந்து அந்த டைமில் இதை பண்ணிட்டு இருந்தோன்னு வைங்களேன், அதை வந்து அட்ஜஸ்ட் கூட பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு வெட்டி வேலை, இந்த வேலைலாம் இப்போ தேவையா அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடுவாங்க. அதெல்லாம் காதிலே வாங்காமல் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டே இருக்க வேண்டியதான். நமக்கு பிடிச்சமான விஷயங்களை யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் அந்த வேலையும் மற்றவங்களுக்கு தொந்தரவாக இல்லாத மாதிரி பார்த்துக்கணும்.
என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது எனக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஏன்னா எனக்கு ரொம்ப நேரம் உட்காந்து பண்ணிகிட்டே இருந்தோன்னு வைங்களேன் பேக் பெயின் வந்துடும்.
அது மட்டும் இல்லை, இந்த பால் பாக்கெட்டை நம்ம சேர்க்கறதுக்குள்ளே குப்பை மாதிரி சேர்த்து வச்சுருப்போம். அவ்வளோ வந்தால் தான் நம்ம இந்த அளவுக்கு நம்ம பின்ன முடியும். சும்மா ஒரு பாக்கெட்டு 2 பாக்கெட்லலாம் நம்ம பண்ண முடியாது. நிறைய பாக்கெட் இருந்தால் தான் கொஞ்சம் நிறைய பெரிய மாலையாக நம்ம பண்ண முடியும். பண்ணி இதை ஒன்ஸ் பண்ணிட்டா போதும். நம்ம விசேஷ நாட்களில் போட்டுட்டு எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு எப்பெல்லாம் ஃபங்க்ஷன் டைம் வருதோ இல்லை விசேஷ நாட்கள்லாம் வருதோ அந்த டைமில் அழகாக எடுத்து மாட்டி விட்டுக்கலாம். ஒரிஜினல் பூ கூட வாடி போயிடும் சாயங்காலம். ஆனால் இது என்றைக்குமே வாடாத மலராக இருக்கும். பொங்கல் வருதுன்னா நம்ம அழகாக நிலவாசப்படியில் போட்டுக்கலாம். அதுக்கெல்லாம் எப்படியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாலைலாம் நம்ம ஒரிஜினலாக வாங்கணுன்னா 700 ரூபாய் 800 ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. ஆனால் இது பாருங்கள், ஒரு பைசா கூட செலவில்லை. ஆனால் வேலை மெனக்கடல் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா நமக்கெல்லாம் வேறு, நம்ம கூட அம்மா இருந்தாங்க இல்லை நமக்கு மேரேஜ் ஆகலைன்னா நம்ம ஈஸியாக இதை பண்ணிடலாம். நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுனால நமக்கு 1008 வேலைகள் இருக்கும். நம்ம எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் இதை பார்க்க முடியும்.
நம்ம ஒரே ஒரு தடவை இதை கொஞ்சம் மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சிட்டோம்னா நமக்கு இது லாங் லாஸ்ட் வரைக்கும் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம சோப்பு போட்டு அதை ஒரு தடவை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் அந்த உள்ளே இருக்கிற என்ன தான் நம்ம இன்றைக்கி பால் கவரை கழுவி வச்சாலும் அந்த பிசுபிசுப்பு வந்து இருக்கும். அதனால் நம்ம நல்லா சோப்பு போட்டு கழுவுனதுக்கப்புறம் ஒரு தடவை நல்ல தண்ணியில், அதாவது சோப்பு இல்லாத தண்ணியில் நம்ம கழுவி எடுத்துக்கணும். பாருங்கள், எவ்வளோ பியூர் ஒயிட்டில் இருக்குது பாருங்கள். இப்போ எனக்கு வந்து இன்றைக்கி கான்செப்ட் வந்து இருவாட்சி பூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மல்லிகைப்பூலே இருவாட்சின்னு சொல்லுவாங்க. அந்த பூ கான்செப்டில் தான் இன்றைக்கி நான் கட் பண்ண போகிறேன். அதனால் நான் இப்போ எப்படி வீடியோவில் காமிக்கிறேனோ அதே மாதிரியே நீங்கள் கட் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேக்கெட்டை மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் ஒரு ஃபோல்டு,
நெக்ஸ்ட்டு இதை 4ஆக வேணாலும் டிவைட் பண்ணிக்கலாம், இல்லை 3ஆக வேணாலும் டிவைட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து இருவாட்சி மல்லிகைப்பூ கான்செப்டில் பண்ணுறதுனால நான் 4ஆகவே டிவைட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி 4ஆக டிவைட் பண்ணிக்கிட்டு ஒரு சிசர் எடுத்துக்கணும். சிசர் எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமும் ஃப்ளாட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஷார்ப்பாக கட் பண்ணுறோம். அதாவது ட்ரையாங்கிள் ஷேப், சாரி ட்ரையாங்கிளாக கோணா அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கணும். நம்ம இதே மாதிரியே இப்போ ரெண்டு சைடுமே கட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு நம்ம பிரித்து பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ பிரித்தோம்னா நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒவ்வொரு டிவிஷனாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு டிவிஷனாக கட் பண்ணும்போது அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது மட்டும் நம்ம ஃபோல்டு பண்ணதுனால அது மட்டும் அப்படியே ஃபோல்டிங்காகவே இருக்கும். அதை மட்டும் நம்ம பிரித்து அதை மட்டும் லாஸ்ட்டாக இருக்கிறது மட்டும் நம்ம இந்த ஒவ்வொரு பீஸாக எடுத்து இப்படி அந்த ஃபோல்டாக இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நான் வீடியோக்காக ஒரு பேக்கெட் மட்டும் கட் பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆனால் வீடியோ முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பக்கத்தில் இருக்கிற எல்லா பேக்கெட்டுமே நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி பீஸ் பீஸாக வச்சுக்கணும். இந்த மாதிரி தர்மாக்கோல் பீஸ் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா எடுத்துங்க. இந்த மாதிரி தான் இல்லை, எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு தர்மாக்கோல் பீஸ் ஒன்றும் எடுத்துக்கங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு பின்ன போகிற பூ இல்லையா, இது வந்து பர்மனெண்ட்டாக லாஸ்ட் லாங் இருக்கணும். ஸோ நம்ம நல்ல நரம்பு மாதிரி இருக்கிற ஒரு நூலை வந்து எடுத்து நம்ம ஊசியில் கோத்துக்கணும். ஊசி வந்து நார்மலான ஊசி தான். ஏன்னா நூல் வந்து வலுவாக இல்லைன்னு வச்சுக்கலாம், நம்ம கஷ்டப்பட்டு பின்னதுக்கப்புறம் நூலை அத்துக்குச்சுன்னா அவ்வளோ பூவும் வேஸ்ட் ஆகிடும். ஸோ நூல் மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்துக்கலாம். இப்போ அந்த தர்மாக்கோலில் நம்ம ஊசியை வந்து தலைக்கீழே அந்த ஓட்டை இருக்கிற பக்கம் அடிப்பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சு குத்தி விட்டுட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு பிளாஸ்டிக் அந்த பேப்பரை எடுத்து ஒவ்வொரு பீஸாக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபோல்டு செகண்ட் ஃபோல்டு அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி அந்த ஃபோல்டு பண்ண இடம் வந்து கீழே இருக்கிற மாதிரி பார்த்து ஊசியில் குத்தி விட்டணும். ஏன்னா மேலே இருக்கிற பார்த்த மாதிரி குத்தி விட்டிங்கன்னா அது பிரிஞ்சிக்கிட்டு வந்துடும். ஸோ அது கீழ் பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்து குத்தி விட்டுக்கணும். இதே மாதிரியே நம்ம கட கட கடன்னு எல்லா பீஸையும் கட கட கடன்னு நம்ம வாயால் சொல்லிட முடியும். ஆனால் செய்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆனால் செய்யும்போது ஊசி மட்டும் கையில் குத்திடாமல் பார்த்து பண்ணணும், அவ்வளோதான்.
சில பேருக்கு பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டாக இருக்கிறது பிடிக்கும், சில பேர் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இதில் கொஞ்சம் கலர் பேப்பரும் கட்டிக்கலாம். நம்ம இடையில இடையில இந்த கலர் பிளாஸ்டிக் பேப்பர் இருக்குது பார்த்திங்களா, அதை கூட நம்ம இதில் வச்சு ஜாயின் பண்ணி பண்ணிக்கலாம். நான் இப்போ அப்படி தான் பண்ணியிருக்கேன், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நம்ம ஒரு 5 பீஸ் 6 பீஸ் பண்ணினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே அச்சு அசல் இருவாட்சி பூ எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும் பாருங்கள். இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி அப்படியே இருவாட்சி பூ மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வாங்க இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இப்போ இதே மாதிரியே நம்ம ஃபுல்லாக ஒரு அந்த ஊசி எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த பூ வந்த உடனே அப்படியே இந்த நம்ம ஊசியை எடுத்துகிட்டு இந்த பூவை வந்து அந்த நரம்பு கீழே நூல் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இழுத்து விட்டணும். ஏன்னா நம்ம நிறையா கோத்ததுனால அப்படியே இழுத்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு ஒரு பூவாக எடுத்து கீழே விட்டுட்டு அப்படியே நம்ம நூல் வழியாக கீழே இழுத்து விட்டுறணும். இதே மாதிரியே நம்ம மொத்த பீஸையும் கம்ப்ளீட் பண்ணணும். ஆனால் இதை பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம இருக்கிற இடமே அப்படியே குப்பை மேடு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அதை கட் பண்ணி போடுற பீஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கச்ச கச்சன்னு கண்ணா பின்னான்னு இருக்கும்.
பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது மாலை. உண்மையிலேயே இது ஒரு பிளாஸ்டிக்கில் வந்து பிளாஸ்டிக் பேப்பரில் செஞ்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. என்னோடய பக்கத்து வீட்டிலலாம் இது வந்து ஒரிஜினல் பூன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க கையால் தொட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது பிளாஸ்டிக் பூங்கிறதே அவங்க நம்பினாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ இதிலே நம்ம ஒரிஜினல் பூ ஸ்மெல் வரணும்னா நம்மள்ட்ட ஜாஸ்மின் சென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் இதில் லேசாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். அப்படியே உண்மையிலே மல்லிப்பூ மாதிரியே வாசம் அடிச்சது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ஜாஸ்மின் சென்ட் இருந்துச்சுன்னா நீங்களும் அதை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். உண்மையிலேயே அது மல்லிகைப்பூ மாதிரியே வாசம் அடிக்கும். இவ்வளோ பெரிய பூலாம் நம்ம நிலவாசப்படிக்கு வாங்கணும்னா எவ்வளோ ரேட் இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஆனால் இது நம்ம செலவே இல்லாமல் வாங்கி வச்சுருக்கிறோம்.
இதே நம்ம எல்லோ கலர் பிளாஸ்டிக் பேப்பரில் அது வேறு மாதிரி கட் பண்ணி பண்ணணும். அது பின்னிங்கன்னா அப்படியே ஜாமந்தி பூ மாதிரியே இருக்கும்.
ஸோ நமக்கு என்ன கலரில் வேணுமோ அந்த பேப்பரில் யூஸ் பண்ணிக்கலாம். பால் பேக்கெட் வந்து நமக்கு ஃப்ரீயாக இருக்கிறதுனால நான் இதிலே பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வீட்டில் அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லாம் வந்துச்சுன்னா நம்ம இதை நிலவாசப்படியில் மாட்டி விட்டுடலாம். ரெண்டாவது நம்ம எத்தனை நாள் வச்சுக்கணுமோ வச்சுருந்துட்டு அழகாக எடுத்து இந்த மாதிரி கவரில் பேக் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு எப்போவுமே நமக்கு ஃப்ரெஷ்ஷான பூ, என்றைக்குமே வாடாத பூ நமக்கு ரெடியாக இருக்கும். நிலவாசலில் தொங்க வர்றதுக்கெலாம் நம்ம ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் இந்த மாதிரி மாலை போட்டுக்கலாம். நம்ம சாமிக்கு மட்டும் நம்ம ஒரிஜினலான வாசனையான பூ வாங்கி நம்ம வச்சுக்கலாம்.
இந்த இருவாட்சி மல்லி பிளாஸ்டிக் பூ என்றைக்குமே வாடாமல் இருக்கிறதுனால இந்த மல்லிப்பூவுக்கு நான் வாடாமல்லின்னு பேர் வச்சுருக்கேன்.
இது கொஞ்சம் வேலை மெனக்கடல், கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருந்தாலும் இதை நம்ம பின்னி முடித்த பிறகு பார்க்கும்போது இதில் பட்ட கஷ்டமே நமக்கு தெரியாது. அவ்வளோ சூப்பராக நமக்கே பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.